ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் குடும்பத்திற்கு காத்திருக்கும் போது ஆண்டவர் இந்த நாளில் இந்த காலகட்டங்களில் நிறைய குடும்பத்தில் கவலை, இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் கவலையினால் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. நீ அதனால் வருகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீ சொல்லு, நான் எப்படி செய்வேன் என்று அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை வாசிப்போம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. பாருங்க, இங்க பிலிப்பியர்ல பவுல் எழுதும்போது சொல்கிறார், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல கவலை, கணவன் வருமானம் சரியா இல்லைன்னா மனைவிக்கு என்னது கவலை வந்துடும். நமக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் கவலை வந்துடும். இன்னைக்கு வியாதி, இன்னைக்கு நிறைய எங்கே பார்த்தாலும் புது புது வியாதிகள். நம்ம வாங்குற சம்பளம் எதுக்கு போயிடுது, மருத்துவத்துக்கே போயிடுது. அப்போ இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் கவலையில் இருக்கிறாங்க. அது போல் வக்கீல், கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத இடத்துக்கு நம்மளுடைய பணங்கள் வீண் விரயமாய் போகிற காரியங்கள், வட்டியை கொடுக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டியது, இப்படி கடன் படுறதுனால வட்டிக்கு நம்ம சம்பாதிக்கிற பணமெல்லாம் எங்கே போகுது, வட்டிக்கு வட்டி வட்டி நம்ம வட்டிக்கே என்ன செய்ய வேண்டியது இருக்குது, கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம தள்ளப்படுகிறோம். அப்போ இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள பிசாசு நிறைய களைகளை விதைக்கிறான். நமக்கு தெரியாமே இது விதைக்கப்படுகிறது, இது நமக்கே தெரியுதில்லை. அதனால தான் இங்கே பிலிப்பியில் சொல்லும்போது சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இதெல்லாம் குறித்து என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒன்று செய்யுங்க, நீங்கள் எல்லாத்தையும் சோத்திரத்தோடு கூட என்ன செய்யுங்க, தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, தேவனிடத்துல சொல்லுங்க. அதில் தமிழ் வேதாகமத்தில் கொஞ்சம் சற்று வித்தியாசமாய், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றுக்காகவும் தேவனிடத்தில் என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, எல்லா காரியம் நம்ம என்ன நினைப்போம்னா, எனக்கு இந்த பிரச்சனை மட்டும் என் குடும்பத்தை விட்டு நீங்கன்னா போதும். இப்போ நம்ம கடன் பிரச்சனைன்னு தான் நிறைய நேரங்களில் நம்ம குடும்பத்தில் எனக்கு இந்த கடன்லேருந்து ஒரு விடுதலை வந்தால் போதும்ப்பா, எங்கள் குடும்பத்தில் என்ன ஆயிரும், சமாதானம் வந்துடும், எனக்கு கவலையெல்லாம் மறந்துடும் சொல்லுவோம். வியாதியாக இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்களேன், ஐயோ இந்த வியாதியிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை வந்தால் போதும், இதுலேருந்து எனக்கு ஒரு சுகம் வந்தால் போதும், இதனால் என்னுடைய குடும்பத்தில் ஒரே கவலை, கணவன் மனைவியில் அன்பற்ற தன்மைகள் காணப்படுகிற காரியங்கள், பிள்ளைகள் அதே போல் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதது, இப்படிலாம் நிறைய கவலைகளை பிசாசு என்ன செய்கிறான், குடும்பத்துக்குள்ளே விதைக்கிறான். இதனால தான் குடும்பம் என்ன செய்யுது, பாழாக்கப்படுகிறது, பாழாக்கி கொண்டு இருக்குது. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள அநேக பாவங்களை பிசாசு என்ன பண்ணுறான், விதைத்து கொண்டு இருக்கிறான். அவனுக்கு நமக்கே தெரியுறதில்லை. நம்ம குடும்பத்தில் நிறைய குடும்பங்களில் நம்ம உலக பிரமாண செய்தித்தாள்கள்லாம் நியூஸ்லாம் பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள தகாத உறவுகளை பிணைக்கிற காரியங்கள், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஒரே பிரச்சனை, போராட்டம், அடி உத இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய குடும்பங்களை பிசாசு என்ன பண்ணுறான், சண்டையும் முட்டுறான். கணவன் மனைவிக்குள்ள நல்லா தாங்க போயிட்டு இருந்தது, ஒன்றுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் திடீர்னு என்னது சண்டை, திடீர்னு கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவி அடிச்சிட்டாங்க, மனைவி இதுன்னிட்டாங்க, விட்டு போயிட்டாங்க, அப்படி நிறைய காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிறைய குடும்ப தற்கொலை, வாழ முடியாதபடி தற்கொலை, பிஸ்னஸ்னால தற்கொலை பண்ணி கொள்கிறாங்க, கடன்னால தற்கொலை பண்ணி கொள்கிறாங்க. சரியான வாழதுக்கு சோல்ஸ் இல்லை, இனிமே அவ்வளோதான் நம்ம வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது, நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியல அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் தற்கொலைக்கு நேராக தள்ளப்படுகிற காரியம். அதே போல் கொள்ளை, இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட முடியல. அவங்க சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்க பொருளே என்ன செய்கிறான், பிசாசு கொள்ளையடிச்சு கொண்டு போகிறான். நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு பாழாக்கி போய் கொண்டு இருக்கிறது. அதனால தான் தேவன் இங்கே பவுல் மூலமாக நமக்கு சொல்கிறார், நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, இது எல்லாவற்றையும் நீங்கள் என்ன செய்யுங்க, தேவனுக்கு சோத்திரத்தோடு தெரியப்படுத்துங்க. தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருங்க. ஒருவேளை நம்ம நினைப்போம், நான் பேர் சொல்கிறது, நான் ஜெபிக்கிறது தேவனுக்கு கண்ணில்லையோ, அவர் கேட்க மறந்துட்டாரோ, ஒருவேளை என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தரலையோ அப்படின்னு நமக்கு நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் வராதது போல இருக்கு. அதனால தான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் கூட கர்த்தர் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நீங்க கவலைப்படுவதனால எவன் ஒருவன் சரீரத்தில் ஒரு முழம் கூட்ட முடியும், நீங்க என்ன செய்ய முடியும், குறைக்க முடியும். இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம கவலைப்படுகிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நானும் நம்ம என்ன செய்வோம் பாருங்களா, கவலை தான் படுவோம். நேற்று ஆண்டவர் அந்த காரியத்தில் நமக்கு அற்புதம் செஞ்சிருப்பார். கடந்த ஆண்டில் பீஸ் கட்டணும்னு நிறைய பெற்றோர்கள் கவலைப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஆண்டுக்கு பார்க்கும்போது எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ ஜூன் மாதம் பிறந்துட்டு, இப்போ ஜூன் மாதம் பிறந்தோடனே நமக்கு என்ன வந்துடும், அதே கவலை வந்துடும். எப்படி பிள்ளைங்களை ஃபீஸ் கட்ட போகிறோம், பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்க போகிறோம், எப்படி காலேஜ் ஃபீஸ் கட்ட போகிறோம், எப்படி நல்ல ஒரு காலேஜில் இடம் கிடைக்க போகுது, எப்படி நம்ம சேர்க்க போகிறோம், இப்படியே நம்ம கவலைப்பட்டு கொண்டு இருப்போம். பாருங்கள், கடந்த வருடம் அதை என்ன செஞ்சிருப்போம், கட்டி முடிச்சிருப்போம். கடந்த வருடம் நம்மளுடைய ஸ்கூல் ஃபீஸ் தேவையெல்லாம் கரெக்டாக சந்திச்சிருப்பார், நம்மளுடைய காலேஜ் ஃபீஸ் தேவைகளை சந்தித்திருப்பார், எல்லா பிரச்சனையும் மாற்றியிருப்பார். ஆனாலும் நமக்கு இந்த வருடம் வரும்போது என்ன வந்துடுது, நம்மளை அறியாமல் ஒரு கவலை வந்துடுது. பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்களுக்கு எப்படி ஃபீஸ் கட்ட போகிறோம், படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமே, 50,000 கட்டணுமே, 60,000 கட்டணுமே, இப்படி நம்ம என்ன செய்ய போகிறோம், அநேக மனக்குழப்பங்கள், நிறைய கவலைகள். அதனால தான் மார்த்தாளை, அப்போ நீங்கள் இந்த கவலைப்படுகிறதுனால நீங்கள் என்ன செய்ய முடியும், அதுலேருந்து ஏதாவது மாற முடியுமா? நமக்கு நிறைய நம்ம அந்த மலை பிரசங்கத்தை நம்ம படிக்கிறதே கிடையாது. வேதத்தில் நம்ம நிறைய நேரங்கள் படிக்காதனால தான் நம்ம அஞ்ஞானிகளைப் போலவே புலம்பிக் கொண்டு இருக்கோம். அதனால அதில் பாருங்கள், அந்த வசனத்தில் வசனம் சொல்லுகிறது பாருங்க, இவைகளெல்லாம் யார் சொல்கிறான்னா 32வது வசனம் பாருங்களேன், இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா என்ன செஞ்சிருக்கார், அறிந்திருக்கிறார். அவர் அறிஞ்சு வச்சிருக்கிறார். உங்களுக்கு இது தேவை, நமக்கு ஸ்கூல் ஃபீஸ் தேவை, உணவு தேவை, உடை தேவை, இருக்கிற இடம் தேவை, வீடு தேவை, இதெல்லாம் எனக்கு தேவை என்பதை யார் அறிந்திருக்கிறார்? என்னை உண்டாக்கின தேவன் என்ன செஞ்சிருக்கார்? அறிந்து வைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் அறிந்து வைத்திருக்கிறார். அதனால தான் அவர் நம்மளை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். நம்ம எங்கே வச்சிருக்கார்? நம்மளை அவருடைய உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம மறந்துடுறோம் அநேக நேரங்களில். நம்ம அநேக நேரங்களில் அஞ்ஞானிகளைப் போல, மற்ற ஜனங்களைப் போல, மற்றவர்களைப் போலவே நம்ம என்ன செய்கிறோம்? புலம்பிக் கொண்டு, கவலைப்பட்டுக்கிட்டு, நம்ம கண்ணீர் வெடித்து கொண்டு நம்ம என்ன செய்கிறோம்? கவலை வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம். அதனால தான் இங்கே பிலிப்பியர் சொல்லும்போது, நீ கவலைப்படாத, நீ ஒன்று செய், நீ என்ன பண்ணு, நீ எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு சோத்திரத்தோடு என்ன செய்யுங்க, நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஒருவேளை ஸ்கூல் ஃபீஸ் தேவையா? ஆண்டவரே நீங்கள் அதை சந்திக்க போகிறதுக்காய் சோத்திரம். காலேஜில் நல்ல இடம் கிடைக்க போகா, என் பிள்ளைக்கு இந்த இடத்துல இந்த காலேஜில் நீங்கள் இடத்த எனக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு இருப்பதுக்காய் சோத்திரம். அது போல் ஒருவேளை கடன் பிரச்சனை அடைக்காமல் இருக்கலாம், ஆண்டவர் இந்த மாதத்தில் கடன் பிரச்சனை அடைக்க போகிறதுக்காய் சோத்திரம். ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், ஆண்டவர் இந்த வியாதி படுக்கையை நீங்கள் மாற்றி போட போகிறதுக்காய் சோத்திரம். ஒருவேளை நம்ம குடும்பத்தில் ஒருவேளை அத்தியாவசியம் பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கலாம். நிறைய நேரங்களில் பெற்றோர்கள் பிள்ளைங்க கீழ்ப்படியில நம்ம என்ன செய்கிறோம்? புலம்புகிறோம், கவலைப்படுகிறோம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நம்ம என்ன செய்கிறோம்? கவலைப்படுகிறோம். அப்போது நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நீங்கள் என் பிள்ளை கீழ்ப்படிந்து எனக்கு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து இருக்க போகிறதுக்காய் சோத்திரம், என் பிள்ளையை மாற்ற போகிறதுக்காய் சோத்திரம். ஒருவேளை நிறைய பெற்றோர்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்க, என் பிள்ளை சரியாக நம்ம வளர்க்காம விட்டுட்டோமோ, நம்ம பிள்ளைகளை நான் தவறான வழியில் வளர்த்துட்டோனோ, இன்னைக்கு அதனால கர்த்தரை பிடிக்காம இருக்கிறானுங்களோ, அதனால இன்னைக்கு அவனை வழியெல்லாம் தாறுமாறான வழியாக இருக்குதோ அப்படி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஒன்று செய்யுங்க, நீங்கள் எல்லாவற்றுக்கும் சோத்திரத்தோடு கூட வேண்டிய விண்ணப்பத்தினால தேவனுக்கு என்ன செய்யுங்க? தெரியப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகள் பேரை நோட்டில் எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் பிள்ளைக்கு இப்படி குணம் இருக்குது, அவனுக்குள்ள முரட்டாட்டம் இருக்குது, என் பிள்ளை போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறான், என் பிள்ளை குடிக்கு அடிமையாக இருக்கிறான், என் பிள்ளை தவறான நண்பர்களுக்கு அடிமையாக இருக்கிறான். நாங்கள் கடந்த வருடம் சில வருடங்களுக்கு முன்பாக சகோதரரும் இன்னொரு சகோதரன் இணைந்து ஒரு குடும்பத்துக்கு ஜெபிக்க செய்துட்டு இருந்தாங்க. அவங்க நல்ல ஒரு முதிர் வயதான ஒரு பெற்றோர். அவங்களுக்கு 2 பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை. அவங்க 2 பேருமே வீட்டில் தங்க மாட்டாங்க. ராத்திரி ஆனால் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க கிளப்பு பார்க்கு இப்படின்னு போய் என்ன செய்வாங்க, அவங்க மனம் போன போக்கில் என்ன செய்வாங்க, வாழ்ந்து கொண்டே இருந்தாங்க. அப்போ சகோதரர்களை அழைத்திருக்கும் போது அவங்க போனாங்க. போகும்போது 2 பேரும் உட்கார்ந்துருக்காங்க. பெற்றோர்கள் வயதானவங்க, அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. எங்கள் பிள்ளைகள் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, தேவனை தேட மாட்டேங்கிறாங்க, சர்ச்சைக்கு வாங்கினா வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் இரவு ஆனால் என்ன பண்ணிடுறாங்க, வீட்டை விட்டு 2 பேருமே போகிறாங்க. ஆனால் அதிகாலையில் வராங்க. என்ன வரும்போது அவங்களோட நிலைமையே மோசமாக இருக்குது. அப்படி சொல்லும்போது அப்போ சகோதரர்கள் அப்படியே பார்த்து கொண்டு இருக்கும்போது அவங்க ஒன்று சொன்னாங்களா, நீங்கள் இனிமேல் என்ன செய்யாதீங்க, அந்த பிள்ளைகளுக்கிட்ட நீங்கள் அங்கே போகாதீங்க, அங்கே செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க சொல்லாதீங்க, ஒன்று செய்யுங்க, நீங்கள் பாடி துதி செய்யுங்க, சோத்திரம் செலுத்துங்க, நீங்கள் அந்த பிள்ளைகளுக்காக பேரை வைத்து சோத்திரம் செலுத்துங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்கள் பிள்ளைகள் மாறுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ அவங்க சில நாட்கள் கடந்தது, சில மாதங்கள் கடந்தது. அப்போ ஒரு நாள் இந்த தாயும் தகப்பனாரும் ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைகளுக்கு சோத்திரம் செலுத்த ஆரம்பித்தாங்களாம். சோத்திரம் செலுத்த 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 அந்த பிள்ளைகளோடு பழகுற நண்பர்கள் ஒவ்வொருவரும் அந்த தவறான வழியில் கொண்டு போகிற ஒவ்வொரு நண்பர்களும் என்ன பண்ணாங்க, பிரிந்து போய்விட்டார்களாம். ஒரு நாள் அந்த பிள்ளைங்க மனம் திரும்பி அந்த பிள்ளைகளும் அவங்க பெற்றோர்களோடு வந்து ஜெபத்தில் கலந்து கொண்டாங்களாம். பாருங்க, எவ்வளோ ஒரு சோத்திரம். நம்ம அதை செய்யவே மாட்டோம் பாருங்களேன். நம்மளே உட்காந்து என்ன செய்யறதில்ல, குடும்பத்தில் குடும்ப ஜெபம் பண்ணுறதில்ல. இன்னைக்கு எத்தனை குடும்பத்தில் ஜெபம் இருக்குது சொல்லுங்க பாப்போம். உறவினர் வந்துட்டா ஜெபம் பண்ணுறது கிடையாது, ஜெபாய்க்குமே குறைஞ்சு போயிடுது. அப்போ நம்ம எப்படி இருப்போம்? எப்படி பிசாசு கிரியை செய்யாம இருப்பான்? ஒரு பிசாசு என்ன செய்யும், ஒரு வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போகும். ஆனால் அது முன்னிலும் வல்லமையான 7 பிசாசுகள் என்ன செய்யும், திரும்ப கூட்டிகிட்டு வந்து பார்க்கும். அது போகாது. நம்ம துதி சத்தம், பாடல் சத்தம், நல்ல ஆராதனை, தேவனோடு இணைந்திருக்கும் போது பிசாசு வந்து நம்ம கிட்ட கிரியை செய்ய முடியாது, நம்ம பிள்ளைங்கிட்ட கிரியை செய்ய முடியாது. ஆனால் அதே நீங்கள் ஜெபத்தில் குறையும் போது, வேதம் வாசிப்பில் குறையும் போது, ஆராதனையில் குறையும் போது, ஜெபத்துக்கு போகிறதுல குறையும் போது என்ன செய்ய ஆரம்பிச்சிருவான், கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவான். உங்கள் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மனக்கவலை, தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணி, சண்டை உண்டு பண்ணி, இப்படி மனமடிவு பண்ணக்கூடிய காரியங்களில், கவலைப்படக்கூடிய காரியங்களை பிசாசு என்ன செய்வான், கொண்டு வருவான். அப்போ நம்ம ஒன்று செய்யணும், நம்ம குடும்பத்தில் ஜெபிக்கிற சத்தம் இருக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம குடும்பத்தில் குடும்பம் அதுக்கு தான் ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். நம்ம குடும்பமாக போகணும். நிறைய குடும்பத்தில் என்னென்னா மனைவி சொல்லுவாங்க, நீ வந்தாவா வராட்டி போ, நான் போகிறேன், ஏன்னா நாளைக்கு ஆண்டவர் வரும்போது நானும் என்ன செய்யணும், பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, குடும்பத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்ம குடும்பத்தை முதல்ல என்ன செய்யணும், சீர்படுத்தணும். நம்ம குடும்பத்தில் நம்ம கொடுத்த பிள்ளைகள், கணவர் நம்ம ஆதாயப்படுத்தலைன்னா நம்ம எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போவோம்? வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் விசேஷம் நீங்கள் 7 சபைகளுக்கு எழுதுவாங்க. 7 சபைகளுக்கு எழுதும் போது ஜெயம் கொள்கிறவனுக்கு பரதேசில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனிகை கொடுப்பார் கர்த்தர். ஜெயம் கொள்கிறவனுக்கு பரதேசில் இருக்கிற மன்னாவை கொடுப்பார். ஜெயம் கொள்கிறவருக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். ஜெயம் கொள்கிறவனுக்கு வெண் வஸ்திரத்தை கொடுப்பார். ஜெயம் கொள்கிறவருக்கு புதிய நாமத்தை தரிக்கப்படும். ஜெயம் கொள்கிறவனுக்கு ஆண்டவர் ரெண்டாம் மரணம் கிடையாது. இப்படிலாம் ஜெயம் கொள்கிறவன், ஜெயம் கொள்கிறவன், ஜெயம் கொள்கிறவன். நான் என்ன ஜெயம் கொள்கிறோம்? இந்த பூமியில் நம்ம கணவர் மூலமாய், பிள்ளைகள் மூலமாய், உறவினர் மூலமாய் வருகிற உபத்திரவத்தை நம்ம பொறுமையோடு ஜெயிக்க கற்றுக்கொள்ளணும். அதுதான் ஜெயம். அப்படி ஜெயிக்கிறவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போய் இத்தனை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், இந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ஜீவ விருட்சத்தின் கனியை பெற்றுக்கொள்ள முடியும், புதிய நாமத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நம்மளால என்ன செய்ய முடியல? நாளைக்கு நடக்கிற பிரச்சனைக்கு இன்னைக்கே என்ன செய்வோம்? கவலைப்படுவோம். என்னைக்கோ திருமணம் நடக்கணும், அன்னைக்கு இன்னைக்கே நம்ம என்ன செய்கிறோம்? கவலைப்படுகிறோம். ஐயோ நம்ம எப்படி நடத்த போகிறோம், நகை விலை வேற ஏறிக்கிட்டே போகுது, நானும் 2 பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிறேன். அதனால எனக்கும் தான் பொருந்தும், எனக்கும் தான் பொருந்தும். நானும் என்ன செய்வேன், நானும் பாடுள்ள மனுஷி தான், புரியுதா? ஆனாலும் நமக்கு எவ்வளோதான் நம்ம பிரசங்கிச்சாலும், எவ்வளோதான் வேதத்தை சொன்னாலும், எவ்வளோதான் விசுவாசமான வார்த்தைகள் சொன்னாலும் என்ன செஞ்சிருது, ஒரு நிமிஷம் அந்த என்ன செஞ்சது, கவலைக்குள்ளே என்ன செய்கிறான் பிசாசு கொண்டு போகிறான். எப்படி இருக்கும் எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கும், என்றைக்கோ நடக்க போகிற காரியம். ஒருவேளை சின்ன ஒரு பலவீனமாக தான் இருக்கும். அந்த பலவீனத்தை நம்ம என்ன செய்வோம், பெருசாக பார்ப்போம். இந்த பலவீனம் அப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், இது இப்படி ஆயிட்டுனா என்ன ஆகும், இதை பார்க்காம விட்டுட்டா என்ன ஆகும், இப்படியே கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதியிலே நம்ம அடைஞ்சிரும் பாருங்களா. வராத வியாதி கூட என்ன செஞ்சிடும், சின்னதாக ஒரு கட்டி தான் இருக்குன்னு சொல்லணும். உடனே நம்மளே ஏமாச்சி பண்ணுவோம், என்ன பண்ணுவோம், இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ, இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ, கேன்சர் கட்டி வந்திருக்குமோ, உடனே ஃபோன் அடிப்போம். யாருக்கு? அப்போல்லாம் யார்கிட்ட தெரியாது, பாஸ்டர் தெரியாது, ஊழியக்கார் தெரியாது. அப்போ தான் ஊழியக்கார் தெரியும், பாஸ்டர் தெரியும். உடனே என்ன செய்வோம், ஃபோன் எடுத்து, ஐயா இங்கே ஒரு கட்டி வந்துருச்சு, அது என்ன செஞ்சிடக்கூடாது, கேன்சர் கட்டியாக வந்துடக்கூடாது. என்ன கட்டியாக வந்துடக்கூடாது, கேன்சர் கட்டி வந்துடக்கூடாது. நீங்கள் நல்ல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. அதே நம்ம ஜெபத்துக்கு வாங்க ஜெபத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா என்ன செய்ய மாட்டாங்க, ஜெபத்துக்கு வர மாட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு கட்டி வந்துருச்சுன்னா அதை என்ன அவங்களே யோசிச்சிருது, அது கேன்சர் கட்டியாக இருக்கும்னுட்டு. உடனே அவங்கள பலப்படுத்தி அவங்களுக்கு விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது சிஸ்டர், எல்லாம் மாறி போயிடாது, சாதாரண கட்டியாக தான் இருக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க, ஆண்டவரோடு நீங்கள் உறவு வச்சுக்கொள்ளுங்க சொல்லும்போது அவங்களுக்கு அதுக்கப்புறம் புது பலன் வந்து அதுக்கப்புறம் அந்த சாட்சி வந்து சொல்லுவாங்க, அது சாதா கட்டி தானா அப்படின்ட்டு. அப்போ எங்கே ஒரு சின்ன கட்டினா கூட நமக்கு என்ன வந்துடுது, கவலை வந்துடுது. இந்த அதனால தான் இப்போ பிலிப்பு சொல்லும்போது சொல்கிறாரு, நீ கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை வந்துருச்சா பலவீனம் வந்துருச்சா ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே நீங்கள் அந்த குஷ்டரோகி சுகம் கொடுத்தீங்களே, மரித்து போன உயிரோடு எழுப்பின தேவன் தானே, நானே பரிகாரிய கர்த்தர் சொல்லியிருக்கீங்களே, என் குடும்பத்தில் பொல்லாப்பு அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது சொல்லியிருக்கீங்களே, என் சரீரமாகி இந்த வாதை என் கூடாரத்துக்குள்ளே என் சரீரத்துக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதை எடுத்து போடுறதுக்காய் சோத்திரம், சுகம் கொடுப்பதுக்காய் சோத்திரம் சொல்லணும். இன்னைக்கு நிறைய நேரங்கள் நம்ம குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க மறந்துடுறோம். அநேக காரியங்களை போட்டு இந்த மார்த்தாளை போலவே நம்ம புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். அதனால தான் கர்த்தர் மார்த்தாளை பார்த்து, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து என்ன செய்கிற, கவலைப்படுகிறார். ஆனால் தேவையான ஒரு நல்ல பங்கு என்னது, தேவனுடைய பாதம். தேவனுடைய பாதம். நிறைய சகோதரிங்க சொல்லுவாங்க, நான் என்ன காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் ஆண்டவருக்கு ஜெபிக்கிறதுக்கு என்ன செய்யறதில்ல, நேரம் கொடுக்கறதில்ல. நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? உங்கள் பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? உங்கள் கணவருக்காக ஜெபிக்கிறீங்களா? கணவர் கையின் பிரயாசத்துக்காக ஜெபிக்கிறீங்களான்னு நமக்கு என்னதில்லை, நேரம் இல்லை. கேட்டால் எனக்கு வேலையே சரியாக இருக்குது சிஸ்டர், நமக்கு வேலையே சரியாக இருக்குது. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் சீசர்களிடத்துல சொன்னது ஒரே ஒரு காரியம், நீங்கள் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? நிறைய பேருக்கு நம்ம சொல்கிறோம், வாங்க நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இயேசுவை அறியாத மக்கள், ஜனங்கள் பாதராத்திரியா என்ன செய்கிறாங்க? இருட்டுக்குள்ளே நடந்து போகிறாங்க தெரியுமா? எத்தனையோ படித்தவங்க, படித்த பட்டதாரிகள், மேதாவிகள், அவங்கெல்லாம் நடந்து போகிறாங்க. ஆனால் நீங்களும் நானும் எவ்வளோ ஆண்டவருடைய பிள்ளைகள், கிருபை பெற்றவங்க. ஆனால் நம்ம இந்த இடத்துல இரவு வேளையில் வந்து காத்திருந்து ஜெபிக்க நம்மளால் என்ன முடியல. அப்புறம் ஒரு நாள் ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஒரு சின்ன ஒரு பலவீனத்தை அனுபவிச்சிருந்தா எங்கே கிடப்போம்? ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் 7 நாள் கூட என்ன செய்வோம்? அங்கே உட்காந்து கண்ணு முழிச்சிட்டு வந்துருப்போம். சாப்பிட்றது அங்கே தான் சாப்பிடுவோம், குளிக்கிறது அங்கே தான் குளிப்போம். அப்போ சொல்லுவோம், ஆண்டவரே சோங்கு தாத்தாரோ கண்ணு இருக்கா காது இருக்கா, எனக்கு ஏன் இந்த பலவீனம் வந்ததுன்னு. நல்லா இருக்கும்போது கூப்பிட்டா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? வரவே மாட்டோம். அப்போ ஆண்டவர்கிட்ட இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. நம்ம குடும்பத்திற்காக, நம்ம குடும்பத்தின் நன்மைக்காக, குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க, குடும்பம் பாதுகாப்பாக இருக்க, இப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ளே நம்ம குடும்பம் போகாமல் இருக்கணும்னா நம்ம அதிகமாக தேவனோடு உறவு வச்சுக்கொள்ளணும். தேவனோடு உறவு இருக்கணும். நம்ம குடும்பத்துக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு இருக்கணும். அந்த உறவை தான் இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு நமக்காக விலைக்கிரயமாக ரத்த சிந்தி மீட்டு எடுத்து கொடுத்துருக்கிறார். நம்ம ரெண்டு துருவமாக இருந்தோம், தேவனும் நாமளும் வேற வேறு துருவமாக இருந்தோம். தேவனோடு பேச முடியாது, ஒரு மனிதன்னா வேணும் நடுவில் பேசுறதுக்கு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்கள் குடும்பமாக ஜெபித்தாய் கர்த்தர் அந்த இடத்துல வந்துடுவார். எங்கே 2 பேர் 3 பேர், சகோதரர் சொன்னது போல 2 பேர் 3 பேர் யாரு நீங்கள் கூடி ஜெபிக்கிறீங்களோ அங்கே 3வது வரார், 4வது வரார், யார் வந்துடுவார்? இயேசு வந்துடுவார், உங்கள் நடுவில் வந்துடுவார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுடைய குடும்ப ஜெபத்தில் அதிக நேரம் எங்கள் பிள்ளைகளிடத்துல நான் தனிப்பட்ட முறையில் நான் கேட்கறது பேசுறது எல்லாமே அந்த குடும்ப ஜெபத்தில் தான். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஸ்கூலுக்கு போகிறீங்க, என்ன சந்திக்கிறீங்க? காலேஜுக்கு போகிறீங்க, நீங்கள் என்ன சந்திக்கிறீங்க? என்ன பிரச்சனையை நீங்கள் மேற்கொள்கிறீங்க? அப்போ நான் கேட்போம். அப்போ அவங்க சொல்லுவாங்க. உடனே நான் என்ன செய்ய மாட்டேன், அப்படியா சொன்னாங்க மிஸ்ஸு, நான் நாளைக்கு வந்து ஸ்கூலில் வந்து சண்டை போடுறேன்னு கேட்கலாம் மாட்டேன். ஒன்று செய்வேன், இல்லைம்மா அவங்க நேசிக்கிறாங்க, உங்கள் மேலே அன்பு வச்சுருக்காங்க, அதனால அவங்க இன்னைக்கு கடினமாக ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அம்மா காட்டி அம்மாவுக்கு 2 பேர் பார்க்கவே கஷ்டமாக இருக்குது, அவங்க 40 பேர் பார்க்கணும்ல, அதனால அதை உன்னை திட்டினா எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு திட்டிருப்பாங்க. உன் மேலே பிரியா இருக்கிறதுனால தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு நம்ம என்ன செய்யலாம், இன்றைக்கி அந்த மிஸ்ஸுக்காக ஜெபம் பண்ணலாம், நாளைக்கு அந்த மிஸ்ஸு உன்னை நேசிப்பாங்க பாரு, உன் மேலே அன்பு காட்டுவாங்க பாருங்களேன் அப்படின்னா உடனே ஜெபிச்ச உடனே மறுநாள் வந்து வந்தோன்னே கேட்பேன், இன்றைக்கி எப்படி இருந்தாங்க மிஸ்ஸு? இன்றைக்கி அந்த மிஸ்ஸு அன்பாக இருந்தாங்கம்மா அப்படிம்பா. எப்படி சொல்லுவாங்க? அந்த மிஸ் இன்னைக்கு அன்பாக இருந்தாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கு நான் போய் ஸ்கூல் முன்னால் நின்று சண்டை போட்டு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, ஐயோ பிள்ளைங்க பேரை சொல்லி என்ன செய்வாங்க, இந்த மிஸ்ஸோடைய அம்மா பிள்ளைகளுடைய அம்மா வந்தாவே என்ன செய்வாங்க, சண்டை போடுவாங்கன்னு பேராயிரும். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபத்தில் ஜெயிக்க பழகி கொள்ளணும். அப்போ நமக்கு கவலை இருக்க தான் செய்யும், கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதனால தான் யோவான் 16ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுது, இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு.
இந்த உலகத்துல உபத்திரம் உண்டுதான், ஆனா நான் என்ன செஞ்சுட்டேன்? ஜெயிச்சிட்டேன். ஜெய கிறிஸ்து நம்மளோடு இருக்கிறார், ஜெயித்தவர் நம்மளோடு இருக்கிறார், பிரச்சனையை ஜெயிச்சவர் நம்மளோடு இருக்கிறார், கடன் பிரச்சனையை ஜெயிச்சவர் நம்மளோடு இருக்கிறார், வியாதியில விடுதலை கொடுக்கிற இயேசு நம்மளோடு இருக்கிறார், பிரச்சனையில போராட்டத்துல கண்ணீர்ல நம்மளை தாங்குகிற இயேசு நம்மளோடு தான் இருக்கிறார். ஆனா அந்த இயேசுவை நம்ம எவ்வளவு தேடுகிறோம்? நம்ம குடும்பத்துல குடும்பமா உட்கார்ந்து ஜெபிக்கிறோமா? நம்ம பிள்ளைகளிடத்துல பேசுறோமா? இன்னைக்கு நான் இப்ப ஆண்டவரை பத்தி சொல்றேன். நிறைய பெற்றோர்கள் வேதத்தை திறந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதில்ல, 10 கட்டளை சொல்லிக் கொடுக்கறதில்ல, கற்பனைகளை சொல்லிக் கொடுக்கறதில்ல, பரமண்டலத்தில் இருக்க ஜெபம் சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? ஆவிக்குரிய சபையில் போகிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்கிறோங்கிறோம். ஆனால் அடிப்படையான வேதத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க நம்ம மறந்துடுறோம். அதனால தான் இன்னைக்கு பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியில் நடக்கலை, கர்த்தருடைய வழியில் நடக்கலை, கர்த்தருக்கு பயந்து வாழலை. அதனால தான் நீங்கள் பிள்ளையாண்டனை நீ நடத்த வேண்டிய வழியில நடத்து, அப்பொழுது அவன் முதிர் வயதிலும் கைவிட இருப்பான். எப்படி இருக்கு நடத்தணும்? கர்த்தருடைய வேத வாசிப்பில், ஜெபத்தில், கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் வளர்க்கணும். நமக்கு பயந்து நடக்கக்கூடாது. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியாக தான் செய்யணுமே தவிர பயப்படக்கூடாது. அது நம்ம மாறுதலாக பண்ணுறோம். அதனால தான் பிள்ளைங்க என்ன செய்யுது? நம்ம இல்லாத நேரம் அது தப்பு பண்ணுது, இல்லாத நேரம் தப்பு பண்ணுது. நமக்கு முன்னால் என்ன செய்யும்? நல்லது பார்க்கும். நம்ம பின்னால் அப்படி போனோன்னா என்ன செய்யும்? செல்ஃபோனில் வேறு ஏதோ பார்க்கும், தவறான ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் பிள்ளைகளை வளர்க்கணும். யார் பாப்பா? கர்த்தர் பாப்பா. நீ என்ன செஞ்சாலும் கர்த்தருடைய நாமம் தான் வீணில் வணங்கப்படும். ஏன்னா முதல்ல உன் தாய் தகப்பன் பேரை சொல்ல மாட்டாங்க. யார் பேரை சொல்லுவாங்க? இவன் கிறிஸ்தவனாய், இவள் கிறிஸ்தவளாயின்னு தான் சொல்லுவாங்க. நான் போய் வெளியே சண்டை போட்டேன்னா இப்போ முதல் பேர் என்ன வரும்? என் கணவர் பேரை சொல்ல மாட்டாங்க. இந்த அம்மா கிறிஸ்தவங்களாம், இந்த அம்மா கிறிஸ்தவங்களாம், சர்ச்சைக்கு போகிறாங்களாம், இவங்க ஏன் சண்டை போடுறாங்க ரோட்டில் நின்று? அதே ஆப்போசிட்டில் நின்று சண்டை போடுறவங்களும் சொல்ல மாட்டாங்க. அவங்கள நம்மளுக்கு என்ன செய்ய மாட்டாங்க? சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்ம ரொம்ப சாட்சி முக்கியம். இப்படி நம்ம குடும்பத்தை பிசாசு பல விதத்தில், பல பிரச்சனையில், பல போராட்டத்தில் இன்னைக்கு நிறைய குடும்பத்துக்குள்ள கலைகளை விதைத்து விதைத்து தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை என்ன செய்கிறான்? பிரித்து விடுகிறான். நமக்கு தேவனோடு ஐக்கியம் பிரிஞ்சிருச்சுன்னா நமக்குள்ள என்ன வந்துடுது? தேவையில்லாத கவலைகள், மனவேதனை, குழப்பம், பிரச்சனை, போராட்டங்கள் வந்துடுது. அப்போ நம்ம குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். எல்லாரும் எழும்பி நிற்போமா? ஒரு சில காரியங்களுக்காக நம்ம குடும்பத்தில் ஜெபிக்க போகிறோம்.